வாங்கலைன்னா நான் பொதுக்குழுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை நான் அவருக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன் ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் வைங்களேன். அப்ப அந்த பொதுக்குழுக்கு நான் வந்து நேரடியாக கிளப்புவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை அந்த கடிதம் கொடுக்குது. நான் என்ன பண்ண நினைக்கிறேன்னு கேட்டா, பொதுக்குழுல வந்து ஏதாவது அந்த பொம்பளை ஒண்ணு கிளப்பி நாலு பேர் ஏதாவது ஒண்ணு கத்தி, இன்னும் நாலு பேர் வேற ஒண்ணு கத்தி, இவர் அவஞ்சரியில் அவஞ்சரி இவர் ஏதாவது சொல்லி அவன் ஏதாவது சொல்லி இது மாதிரி வந்தா என்ன ஆகும்? நம்ம இப்பதானே ஒரு லெவலுக்கு வந்து ஒரு முடிவு எடுத்து நிக்கிறோம். பைலாவை காரணம் காட்டி நம்ம அப்படியே யாருக்கும் தெரியாம அப்படி இதை கொண்டு போயிருவோம்னு நம்ம நினைக்கும் போது நாங்க வருவேன்னு சொல்லி அந்த பொம்பளை ஒரு கடிதம் போடுதுன்னு சொல்லிட்டு நான் உடனே என்ன பண்றேன்னு கேட்டா, சைபுல்லா ராஜாவுக்கும் எனக்கு யார் நம்பிக்கையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா ரெண்டு பேரும் நான் நம்பிக்கையா நினைக்கிறேன். சைபுல்லா ராஜாவை ரஹீமை வர சொல்லி இதை தொடர்பு கொள்றனால தௌஃபீக் கொண்டதுனால மூணு பேரையும் வீட்டுக்கு வர சொல்றேன். இந்த மாதிரி கடிதம் வந்திருக்கு. இதை வந்து நம்ம பொதுக்குழுவுக்கு வந்துட்டான்னு சொன்னா மற்ற எதையும் மக்கள் பார்க்க மாட்டான், ஆதாரத்தெல்லாம் பார்க்க மாட்டான். ஒரு பொம்பளை வந்து அங்கே நின்று சொல்லிட்டான்னு சொன்னா அவ்வளவுதான், அதுக்கு மேல எதுவுமே எடுக்காது. பாதி பேர் மிக்ஸ் ஆயிடும். இது நல்ல ஜமாத்து இல்லைங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். இதை தடுக்கணும், அவன் என்னெல்லாம் சொல்றாங்கிறத போய் கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க மூணு கேமரா வாங்கிட்டு போங்க, யூசுப் கான்ட்ட போய் கேமரா ஜமாத்து கேமரா வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி போய் ரெக்கார்ட் பண்ணி நீ என்னத்தான் விரும்புற, உன் கோரிக்கை என்னங்கும் போது அவ கோரிக்கையோட சேர்த்து பல விஷயங்களை கொடுக்குறவெல்லாம் இவர் என்கிட்ட மட்டுமே நிறைய பற்றி செஞ்சாரு போனார்லாம் அதெல்லாம் நிறைய அவ சொல்றான். அதெல்லாம் டாபிக் இல்ல. நீ என்ன நீ என்ன கோரிக்கை வைக்கிற, அவர் சொன்னபடி நான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை வைக்குது. அது முடியாதுமா சைபுல்லா சொல்றாரு. சொன்னதா நான் ஒன்னும் போட்டே இந்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன கொண்டு தந்தது அவங்க சொன்ன வாயினால சொன்னதான் நான் இப்ப சொல்றேனே தவிர அந்த கேசட்டை இன்னைக்கு ஒரு கேசட்டையோ அந்த இந்த மெமரி கார்டையோ இந்த சைத்தான தலையில ஏத்த வேணாம்னு சொல்லி நான் கேட்கவே இல்லை. இவங்க சொன்னாங்க விலைக்கு இந்த மாதிரி கேட்கும் கேட்க அதை அப்படி கொடுக்கவும் செஞ்சுட்டேன். ஏன்னா போட்டு பாக்குறதுக்கு என்கிட்ட வந்து கேமராவும் கிடையாது. அந்த கேசட்டை போட்டு பாக்குறதா டெக்கு வேணும், கேமரா வேணும். என்கிட்ட வீடியோ கேமராவும் கிடையாது. கேசட்டாகத்தான் சின்ன கேசட்டு கேசட்டா தான் இருந்துச்சு. கேசட்டா கொடுத்து விட்டேன். புதிய நிர்வாகம் வந்தவுடனே இவங்க நிர்வாகத்தை அமானிதம் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டேன். ஆனா அவர் சொன்னது சொன்னாருன்னா அவர்கிட்ட கேட்டுக்கிற வேண்டியதான். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டா, இந்த பொம்பளை ரெண்டு கோரிக்கை தான் வைக்கிறான். ஒண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஜமாத்து இந்த மாதிரி வரக்கூடாது, இல்லைன்னா நான் பிரச்சனை ஆக்குவேன் அப்படின்னு உடனே இவங்களுக்கு தான் ஏற்கனவே முடிவு வச்சிருந்தவங்கள பழைய நிர்வாகிகள்லாம் மாறுறதுங்கிறது ஏற்கனவே எல்லாரும் இருந்து எடுத்த முடிவா இருக்கிறதுனால அவர் வரக்கூடாது, அவ்வளவுதானமா, அது நடக்கும், நீ பிரச்சனை வரக்கூடாது, அவர் நிர்வாகத்துக்கு வரமாட்டார், மன இதோ ஒரு பிரச்சனை கல்யாணத்துல நான் வற்புறுத்த முடியாது, அது ஒரு தனி மனித விஷயம். அப்படி தப்பு இருந்தா நீ தான் குழந்தையா இருந்து நீ எப்படி போன, அவர் மட்டும் இந்த தப்பான்னு அவங்க நிறைய கேட்கறாங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஒரு தலை பட்சமான கேட்கல, விசாரிக்கிற விதத்துல அதெல்லாம் விசாரிச்சேன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி சொன்ன பிறகு நான் என்ன பண்றேன்னு கேட்டா, ஆக இது வந்துடக்கூடாதுன்னு முனியத்தை கூட ஒரு சொல்லி காட்டினேன். இந்த மாதிரி பிரச்சனை அவர் மாதிரி இருக்குது, இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா அந்த நெல்லை மாவட்டம் சில மாவட்ட ஆளுகள்லாம் இதை ஒரு கிளப்புற மாதிரி வர்றாங்க, அங்கேயும் கிளப்பி அங்கேயும் கிளப்பி பஞ்சாயத்தை விட பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது இவர்கிட்ட இருந்து போன் வருது, அல்தாபிட்ட இருந்து. இது வந்து அங்கங்க நிறைய பரவி போச்சு, பாக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு, இதை வந்து ஒரு தலைப்பா முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, விசாரிக்காம இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறேன் இந்த மன வருத்தப்பட்டு சொல்றாரு அப்படின்னு அல்தாப் என்று சொல்றாரு. நான் சொன்னேன், இது வந்துமா நான் ஏற்கனவே அவர்கிட்ட கேட்டேன், இது விசாரணைக்கு வச்சிருவோமான்னு சொல்லிட்டு என்கிட்ட அவர் சொன்னாரு, அவன் தௌஃபீக் இருக்கிற இடம் நான் வரமாட்டேன் அப்படின்னு மறுத்துட்டாரு. மறுத்தாரு ஒரு தடவை. அவன் மூஞ்சில முழிக்க மாட்டான். அது மேட்ரே இல்லை. இது டாபிக் வந்து பெரிய சீரியஸான மேட்ரு. ரெண்டையும் வேற வச்சு உட்கார வச்சு விசாரிக்கிறது, விசாரிச்சுட்டா டாபிக் அன்னைக்கே ஓவரா இருக்கும், டாபிக் அந்த மாதிரி ஓவரா இருக்கும். அதுக்கு அவர் முன் வராம மறுத்து விட்டாரு. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்களோட நான் கேட்டேன், இதோட ஓச்சிடலாம், அவ யாருங்கிறது தெரிஞ்சிடும், நேருக்கு நேரம் வச்சு பேசும்போது கூட குறையெல்லாம் சொல்ல முடியாது, அவரையும் வச்சு அதை விசாரணைக்கு நம்ம ஏற்பாடு செஞ்சிருவோமா அப்படின்னு எனக்கு சத்தப்பட்டு என்ற ஒரு நாள் போன் பண்றாரு. ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, இப்பவும் சரிதாங்க, கூப்பிட வச்சு பேசிடுவோங்க, போச்சு தலைக்கு மேல எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, இனிமே என்ன பேசி என்ன இருக்கிறது, பண்ண வேண்டியது பண்ணியாச்சு, இவன் மூஞ்சில முடிக்க மாட்டான் அப்படிங்கிற டைப்ல அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொன்ன உடனே நான் அவர்கிட்ட சொல்லி காட்டுறேன். நான் அதை தான் விரும்புறேன், பேசிட்டா பிரச்சனை சால்வ் ஆயிரும். மூஞ்சி நேரம் பேசும்போது யாரும் கூட குறைய ஓரளவுக்கு நம்ம கணிச்சிடலாம், யார் பேசுற உண்மை யார் பேசுற பொய்ங்கிறது ஓரளவுக்கு வந்துடும். மறுத்துட்டாருமா, நீங்க கூட நீங்க கூட ஏற்பாடு பண்ணுங்க, அதுதான் அப்படி சொல்றேன், நீங்க கூட்டுங்க நிர்வாக குழுவை, நீங்க அவர்கிட்ட என்னையும் கூப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க, தௌஃபிக்கையும் கூப்பிடுங்க, நீங்க விசாரணை நீங்களே முன் நடத்துங்க, அதுக்கு நான் நான் வந்து அதுக்குள்ள ஏற்பாடு நான் மனப்பூர்வமா தலைவர் முழு உங்கள்கிட்ட அந்த பொறுப்பை நான் தந்துடுறேன், நீங்களே இந்த செய்யுங்க அல்தாஃபி, நாம நம்ம அதான் விரும்புறோம், பரப்புறது விரும்பலன்னு அவர்கிட்ட சொல்றேன். சொன்னவனே என்ன செய்யறாரு, கொஞ்சம் நேரம் போன் பண்ணிட்டு இல்ல பாக்க மாட்டேன்ட்டாரு, அது உடன்படல, விசாரணைக்கு ஒரு ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாருன்னு அவர் அல்தாபி என்று சொன்னார். நான் சொன்னீங்களா என்கிட்ட? அல்தாபி என்று சொன்னாரு. இப்ப நான் கேட்டு அவர் மறுத்திருக்கிறாரு, அல்தாபி கேட்டு மறுத்திருக்கிறாரு. இதை வந்து விசாரணைக்கு அன்னைக்கு முடிச்சிருந்தா அவ பொய்யா இருந்தா அன்னைக்கே சாப்டர் க்ளோஸ். அன்னைக்கு அதுக்கே அதுக்கே அவர் தயங்கணுன்ற உடனே எனக்கு அப்பதான் ஞாபகம் வருது, எனக்கு நான் போன் வந்துச்சுன்னு அவர் சொன்னார்ல, இது தேவையற்ற அவர் சும்மா இருந்திருக்கலாம் அவரு. அப்ப வந்து இது என்ன ஏன் இந்த மாதிரி பண்றாரு, நேருக்கு நேரம் ஒரு விஷயம் சந்திக்க வேண்டியதானே என்கிற மாதிரியான ஒரு மன சங்கடம் வந்து எனக்கு வருது. அதுக்கடுத்து என்ன செய்யறதுன்னு கேட்டா, பொதுக்குழு என்ன சிலர்லாம் இதுக்குத்தான் இறந்தாங்கன்னு அத்தனை மே மேட்ரு, இந்த மேட்ருனாலதான் சில நிர்வாக மாற்றம் நடந்துச்சுங்கிறது பொய்ங்கிறாரு. அது உண்மை, அது உண்மை, அவர் எழுதுன உண்மை, அதுக்கு தான் சொல்ல வர்றேன். அதுக்கப்புறம் என்ன செய்யறாருன்னா, வீட்டுக்கு ஒரு நாள் வர்றாரு லாஸ்ட் டைம்ல, இந்த மாதிரி பல விதம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கவலை தோய்ந்த முகத்தோட தான் வந்தாரு. வந்து பேசும்பொழுது இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்ன சொன்னார்னு கேட்டா, என்னை பத்தி எவனும் பேசக்கூடாது, இந்த பயில அப்படியே கொண்டு போயிடணும், என் மேல அதை இதை பேசுனாங்க அது வரவே வேணாம், இந்த பயிலாவிலே நின்றுணும், நீங்க வேற ஏதாவது வந்துச்சுன்னா நான் எல்லாரும் எல்லாரையும் நான் முகத்தை கிழிப்பேன், எல்லாரையும் பத்தி சொல்லுவேன் அப்படின்னு என்ன சொல்றாரு. நான் இதையும் முனியத்தை சொல்லியிருக்கேன், அவருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, இப்ப சொல்லுவாரா இல்லையா எனக்கு தெரியல. இவர் வந்து இவங்க ஏதாவது கிளப்புவாங்க உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், முனியத்தை சொல்லி முனியத்தை சொன்னேன், அவருக்கு மட்டும் சொன்னேன்னா நான் சொல்லி ரெண்டு மூணு வாட்டி சொல்லியிருக்கிறேன், நான் இதை ஆஃப் பண்றதுக்காக வேண்டி.
என்கிட்ட சொன்னீங்க அப்பவே என்கிட்ட சொன்னாருப்பா.
ஆமா
அடுத்ததே பாக்கர் வந்து இந்த மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு போனாரு, இது என்ன அர்த்தம்னு புரியல எனக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டு
ம் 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 சரி கேளுங்க. அப்ப நான் என்ன செய்யறேன்னு கேட்டா, அவன் எதுவும் கிளப்பக்கூடாது, பைலாவோட அடிச்சு முடிச்சு முடிச்சு விட்டுருக்க விஷயத்த. மத்தது அது இதுன்னு கிளப்புனா நான் ஒவ்வொரு அப்படின்னாரு. நான் இதையே சொன்னேன். எப்படி சொன்னேன், இவங்க ஏதாவது ஒண்ணு கிளப்ப அவர் அவர் வந்து யார் மேலேயாவது போட, இது வந்து ஒரு எங்க போய் முடியுமா எனக்கு தெரியல, பயமா இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, அதனாலதான் நான் பயிலா அடிப்படையிலே கொண்டு போய் யாரும் பேச விடாம நானே டீல் பண்ணலான்னு இருக்கிறேன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். முனீர்த்த அவர்கிட்டயும் சொல்றாங்க, அது வராது, யாரும் வர விட யாரையும் பேச விட மாட்டேன்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பேசலாம் இதெல்லாம் வந்து நம்ம நான் ஜமாத் நன்மை கருதி நான் செஞ்செல்லாம் யாருக்கும் தெரியாது. ஏன்னா நான் வந்து என்ன, நம்ம இருந்த வரைக்கும் கண்ணியமா கட்டி காத்துட்டு ஒப்படைச்சிட்டு போயிருந்தேன். நம்ம ஒரு அசிங்கப்படுத்தி ஒப்படைச்சோம்னா அழிக்கிறதுக்கு சமம். அது வந்து ஒரு எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாத வகையில மக்கள்கிட்ட ஒரு டேமேஜ் இல்லாத ஒப்படைக்கணுங்கிற ஒரு ஒரு விஷயம் மட்டும்தான் என் பார்வையில் இருந்துச்சு. அதனாலதான் வந்து இப்ப அதெல்லாம் விட்டுட்டு வரணுங்கிறதுலாம் இல்லை, இருந்து செஞ்சா நல்லா செய்யலாம். நம்மளாம் இருந்து செஞ்சா இன்னும் கொஞ்சம் அனுபவங்கள்லாம் நல்லா பயன்படலாம். புதிய ஆளுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து பழைய ஆளுக்கெல்லாம் இருந்து செஞ்சா இன்னும் சிறப்பா இருக்கும். ஆனாலும் நம்ம எதுக்காக இதை செஞ்சோம், கண்டிப்பா இதுக்காக தான் நான் செஞ்சது. அப்ப நான் சொல்லிட்டு என்ன செய்யறேன், யாரெல்லாம் இங்க கிளப்புவாங்கன்னு இருக்குதோ அவங்களெல்லாம் கான்டாக்ட் பண்றேன். இயற்கையாக அவருக்கு பிடிக்காத சில பேர் இருக்கிறாங்க, சில மாவட்ட நிர்வாகிகள்ல பொதுக்குழு வாயை திறக்கக்கூடாது. அவங்க தொலை நான் சொல்றேன், பொதுக்குழு வாயை திறக்கக்கூடாது. நீங்க ஏதாவது திறந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நான் தான் நிற்பேன், நான் மட்டும்தான் பேசுவேன். ஏன் பேசணும்னு கங்கணம் கட்டிட்டு வர்றாங்கன்னா இந்த தகவல் வருது. அந்த மாவட்ட நிர்வாகிகள்லாம் போனை போட்டு கடுமையை எச்சரிக்கை பண்ணி லுகாட்டியை சொல்லி உங்க மாவட்டத்தில் சிலர் வர்றாங்க, வாயை கட்டுறது உங்க வேலைன்னு சொல்லி இப்படிலாம் நான் கடுமையா முறையில அதுக்குள்ள தடுப்புலாம் போட்டுவிட்டு அதுக்குதான் அந்த பொதுக்குழு எந்த பேச்சும் வராம மட மட மடன்னு போட்டு ஓட்டுறதுலாம் உடம்பு முடிச்சது. அதுல வந்து இந்த விஷயங்கள் வந்து இந்த தாய்களா இருக்கிற அத்தனை பேரும் சாட்சி. ஏன்னா பரவலா நிர்வாகக்குள்ள நான் சொன்னதால அவர் நினைச்சிருக்கலாம், இது காரணம் இல்லைன்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஆனால் இதுதான் காரணம், பயிலாவெல்லாம் காரணம் கிடையாதுங்கிறது எங்களுக்கு இது நிர்வாகிகள் உள்ளவங்களுக்கும் அது அந்த காஜானுக்கும் இந்த மாதிரி சில நிர்வாகிகளுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. அதனால இது ஒரு மேட்டர். அன்னைக்கு அதை வந்து விசாரணைக்கு உட்படுத்தி இருந்தால் அது சரின்னு சொல்லி இருந்தால் அல்தாபி தலைமையிலேயாவது அதை நடத்துறதுக்கு ஒப்புக்கொண்டிருந்தால் அந்த பொம்பளை பொய்ங்கிறத அன்னைக்கு நிரூபிச்சுட்டு ஒரு டாபிக் என்னவா இருக்கு, ஓவரா இருக்கும் பொய்யா இருந்தா. அப்ப அதுவும் முடிஞ்சு முடிஞ்சு இந்த அந்த ஒரு விஷயம் தானே, அது மட்டும் தானேங்க.
ஒரு நிமிஷம் இந்த நிறுத்திக்கிறேங்க. ஏன்னா நீங்க நிறைய சொன்னீங்கன்னா ம் நிறைய விஷயங்கள் போயிடும்.
இல்ல இல்ல
நீங்க மூணு நாலு விஷயங்களை சொல்ல வேண்டியது சொல்லிடவா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அதாவது ஃபர்ஸ்ட் திருச்சி செயற்குழு, திருச்சி செயற்குழுவை பொறுத்த மாத்திரத்துல நான் பல விஷயங்களை, திருச்சி செயற்குழு ரெண்டு செயற்குழு இருக்குங்க. ரெண்டு செயற்குழு, ஒரு செயற்குழு வந்து நான் மீண்டும் வருகின்ற செயற்குழு. மீண்டும் வருகின்ற செயற்குழுல அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன், நான் இஹ்லாஸோட தான் அங்கே சொல்லுகிறேன், அங்கே பேசுகிறேன். கண்டிப்பாக அந்த பஸ்ல போனது தவறுன்னு தெரிந்து ஒத்துக்கொண்டதுனாலதான் நான் அங்கேயே வந்து நான் மன்னிப்பும் கேட்கிறேன். நான் மற்றதுக்காக இல்லை, சொல்லப்பட்டது அதுதான், அதுக்காக கேட்கிறேன். ரெண்டாவது ரெண்டாவது செயற்குழு நடக்குது. ரெண்டாவது செயற்குழு வந்து மாநாட்டுக்காக நடக்குது. மாநாட்டுக்காக செயற்குழு, செயற் வீரர்கள் குழு. அந்த மாநாட்டு இதுலதான் யூசுப் எழுதப்பட்ட கடிதம். அந்த நேரத்துல யூசுப் வந்து அந்த இதுல ஜீரோன்னு சொன்னோம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து மானாவாரியா ஒரு கடிதத்தை எழுதினாரு.
அந்த கடிதத்தை வந்து நான் சொல்றேன், அவர் வந்து அவருடைய அவருடைய செயற்குழு அவருடைய செயற்குழு அவருடைய பொதுக்குழுன்னு சொல்றது அவங்க மாவட்ட பொதுக்குழு கூட்டட்டும், கூட்டி அவர் அங்க பேசணும். ஏன்னா இவர் இப்படி எல்லாம் பண்ணிருக்கிறாரு அப்படின்னு இல்லமா அவரை கூப்பிட்டு நம்ம நிர்வாக குழுல பேசணும்னு நிர்வாக குழு கூப்பிட்டு செயற்குழு முடிஞ்சதுக்கு அப்புறம் நிர்வாக குழு கூட்டப்படுகிறது. அந்த நிர்வாக குழு இதெல்லாம் பேசப்படுகிறது. பேசப்படுறப்ப வந்து அன்வர் வந்து கோவப்பட்டு சிலதை சொல்றாரு. சொல்றப்ப கூட யூசுப் அழுகிறாரு. யூசுப் அழுகிறப்ப கூட யூசுப் யூசுப் என்னமா நீங்க அப்படி நினைக்கிறீங்களா அப்படிங்கிறப்ப கூட அண்ணன் சொல்றாரு. நான் சொன்னா இல்லண்ணே, யூசுப்பை பத்தி நான் எந்த தப்பாவும் நான் நினைக்கல. யூசுப் அவரு தெளிவா சொல்றாரு, நான் வந்து என்கிட்ட இப்படியே சொன்னார், நான் வந்து இல்ல பலதை சொன்னார்கள், சொன்னதை நான் அப்படியே எழுதினேன். அவர் சொல்றப்ப நான் இதுக்கு மட்டும் தான் மறுப்பு சொல்லணும்னு நினைச்சேன், பலதை என்கிட்ட சொன்னாங்க, சொன்னதை நான் அப்படியே எழுதுனேன். நான் சொன்னேன் எய்த வந்திருக்கு அம்பை எதுக்குங்க நோவணும், எங்க இருந்து வந்துச்சு அங்கதான் யோசனை பண்ணுமே தவிர.
அந்த செயற்குழுவே அவர் அப்படி சொன்னாரா?
ஆமா, அது ஆமா, அது மிக தெளிவாக வந்து அங்க அழுது அவர் சொல்கின்ற போது பல விஷயங்கள் பல விஷயங்கள் எனக்கு வெளிநாட்டிலிருந்தும் இங்கே இருந்து சொல்லப்பட்டது. ரெண்டாவது செயற்குழு வந்து மாநாட்டு குழு நடக்குது. மாநாட்டு குழுக்காக நடத்த இதுலதான் யூசுப் கான் யூசுப் அலியினுடைய இது பேசப்படுது. பேசப்படுறப்ப பல பேர் சொன்னாங்கிறதையும் அவர் என்கிட்ட என்கிட்ட சொன்னது சொன்னாரு. நான் ஒரே வார்த்தையில சொன்னேன், அவரை நான் நோ தவையாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு, நான் அவர்கிட்ட சாதாரணமா தான் பேசுறேன், சாதாரணமா தான் இருந்தேன், சாதாரணமா தான் வந்தேன், அதுல எந்த பிரச்சனையும் நடக்கல. நான் வருகின்ற போது எல்லாம் செயற்குழு எல்லாம் முடிச்சுட்டு நாங்க வர்றோம். வர்றப்ப வந்து நாலு பேர் அஞ்சு பேர் போய் சாப்பிடுறோமா சித்திக்கு, நீங்க நீங்க வர்றீங்க, என் கூட வர்றீங்க, முனீர் வர்றாரு, தொண்டியப்பா வர்றாரு, கோவை ஜாபர் வர்றாரு, எல்லாரும் போய் அந்த வசந்த ஹோட்டல் ஏதோ ஒரு ஹோட்டல் இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல நான் கார்ல வந்திருக்கேன், ஜாபர் வந்து கிளம்ப போறாரு. அப்ப அந்த ஹோட்டல்ல உட்காந்து எல்லாரும் மொத்தமா சாப்பிடுறோம். சாப்பிடுறப்ப வந்து இல்ல நான் நான் முதற்கொண்டு எல்லாம் நான் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் இந்த மாநாடை நல்லபடியா முடிச்சிட்டு இந்த மாநாடை நல்லபடியா முடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம வெளியில இருந்து எல்லா விதத்திலையும் ஜமாத்துக்கு நம்ம உதவி செய்வோம், அது நம்ம செய்யறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அதே வார்த்தைய சித்திக்கு சொல்றாரு, கோவை ஜாபர் சொல்றாரு, தொண்டியப்பா சொல்றாரு, முனீர் மட்டும்தான் மறுக்கிறார். முனீர் மட்டும் சொல்றாரு, இல்ல இல்ல நம்ம உள்ள உட்கார்ந்து சில வேலையில செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உள்ள உட்கார்ந்தாங்க செய்யணும், வெளியில வந்தா செய்யக்கூடாதுங்க அப்படிங்கிறாரு. நான் அப்பவே மறுக்கிறேன். மறுத்து அப்பவே நான் பதிவு செய்யறேன். இந்த இதை காணத்தூருக்கு அண்ணன் அவர்களுக்கு ஞாபகம் இருக்கு, மீண்டும் ஞாபகப்படுத்துறேன். அதே காணத்தூருக்கு வர்றப்ப நான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன், நான் வந்து மெடிக்கல் காலேஜ் இந்த மாதிரி வேலைகள்ல நான் இறங்குறேன்னு, நான் என்னுடைய வேலை திட்டம் வந்து இந்த மாதிரி தான் வைக்க போறேன். அல்லாஹ்வுடைய கிருபையில வந்து நான் ரெண்டு தடவை இருந்துட்டேன், நீங்க தப்பிக்க முடியாது. இந்த வார்த்தையே சொல்றேன். காணத்தூருக்கு போறேன், அதே வண்டியில அதே இதுலதான் நான் முன்னாடி உட்கார்ந்துருக்கேன், நீங்க பின்னாடி உட்கார்ந்துருக்கீங்க, நான் இதை பேசிக்கிட்டு வர்றேன். இது ஒண்ணும். ரெண்டாவது, நீங்க இந்த இந்த ஷக்கீலா என்ற பிரச்சனை வந்து நீங்க எங்க எங்கிட்ட சொல்றீங்கன்னா பிரசிடென்ட் ஹோட்டல்ல பிரசிடென்ட் ஹோட்டல்ல எல்லா நிர்வாகக்குழு எல்லாம் முடிஞ்சிட்டு இவங்க எல்லாம் உள்ள உட்கார்ந்து சாப்பிட போறாங்க. அந்த பிரசிடென்ட் ஹோட்டல்ல சாப்பாடு, நைட்டு டின்னர் டின்னர் சாப்பிடுறதுக்கு எல்லாரும் யார் யார் நிர்வாகிகளா அத அதுல வந்து நான் வந்து சொல்றேன், ஆன் பண்ணிட்டாரு. சொல்றப்ப வந்து ஆனா வந்து அண்ணன் அண்ணன் வந்து மத்தவங்க சாப்பிட உட்காந்துட்டாங்க. நானும் அண்ணனும் அந்த லாபில உட்காடுறோம். உட்கார்ந்தோம்னா சொல்றாரு, இப்படி ஒண்ணு வந்திருக்குங்க. அண்ணனுக்கு ஒரு ஸ்டைல்ல சொல்றா, இப்படி ஒண்ணு வந்திருக்குங்க, அது என்ன யாருன்னு பார்த்து சரி பண்ணுங்க அப்படி சொல்றப்ப சொல்றாங்க. இந்த பொம்பளைங்க சொன்னால எப்பா நீங்க இருந்துச்சோ இல்லையோ இப்படி வந்து சொன்னாலே நம்புவானுங்க, யாருன்னு பாருங்க அப்படிங்கிறாரு. யாருன்னு கூட அப்ப தெரியும், நான் மறுக்கிறேன். அப்ப நான் ஹவரோ டைமோ எதுவுமே நான் சொல்லல. அரை மணி நேரம் என்ன யா நான் இல்ல யாருன்னே எனக்கு தெரியல. அப்ப சொல்றப்ப யாருன்னே புரியல. இல்ல இந்த Islam த்துக்கு வந்த புள்ள அப்படிங்கிறாங்க. இல்ல என்ன அப்படி யாரு எனக்கு தெரியல என்ன அப்படிங்கிற, இல்லைங்க இந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்றப்பதான் நான் அப்ப டைமோ அவங்க வந்ததோ எதுவுமே எனக்கு ஞாபகத்துல இல்ல. நான் மறுத்து தான் பேசுறேன், இது உண்மை இல்லைன்னு பொய்ன்னு இது இது மறுத்து பேசுறேன். மறுத்து பேசணும்னு அண்ணன் சொல்றாங்க, இதை கூப்பிட்டு அப்ப சொல்றப்ப இது ஞாபகத்துல இருக்குது, கூப்பிட்டு பேசிடுமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் சொன்னாங்க, இல்ல நீங்க என்னன்னு விசாரிங்க அதை அப்படிங்கிறாங்க. இவ்வளவுதான் அந்த பிரசிடன்ட் ஹோட்டல வச்சு நடந்தது. ஃபர்ஸ்ட் இதுக்காகத்தான் இந்த செயற்குழு நடத்தப்பட்டது, ஐ மீன் நிர்வாக குழு நடத்தப்பட்டது என்றால் என் முன்னாடியே நீங்க சொல்லியிருக்கலாம், என்னிடையுமே இந்த விசாரணை நீங்க செஞ்சிருக்கலாம். நீங்க நேரடியா உட்கார ஏன் இதுக்கு முன்னாடி செய்யலையா, நீங்க விசாரணை செய்யலையா, விசாரணையை கேட்கலையா, நீங்க கேட்டிருக்கலாம். ஒண்ணு. அடுத்து இந்த தௌஃபீக் பிரச்சனை சொன்னாங்க. தௌஃபீக்கு எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை வந்து தௌஃபீக்கு மிரட்டிட்டாரு, கொண்டுட்டாரு, சாரி மொய்தீன் மிரட்டினா, அந்த புள்ளைய மிரட்டினாங்கிற பிரச்சனை தான் மொய்தீன் மேல வருது. மொய்தீன் மேல ஏறினவன் தௌஃபிக்க தௌஃபிக் கிட்ட சண்டை போறான். சண்டை போட்டு பிரச்சனையாகுது. நான் உள்ள பஞ்சாயத்து யாரு கூட பஞ்சாயத்துனா இந்த பஞ்சாயத்து சாதாரண பஞ்சாயத்து, இவர் கூட ஹைதர் கூட பேசிட்டு இருந்தவன் டக்குன்னு வெளியில வந்துட்டு போட வெளில போட அப்படின்னு அவனை திட்டுறேன். ரெண்டு தடவை பிரச்சனையாகும், ரெண்டு தடவை இது பண்ணி விட்டு போறேன். இங்க ஒண்ணும் இல்ல, நியாயம் இல்ல, அது இல்லைன்னு அவர் எந்திரிச்சு கத்திட்டு வெளில போறேன். வெளியில போறதுக்கு அப்புறம் இது என்ன எப்படி நடக்குதுன்னா, அதுக்கு அப்புறம் தான் அண்ணனும் நான் சித்திக்கு அவங்க இருக்கா இல்லைன்னு தெரியல, அண்ணன் கோவை ஜாஃபர் மூணு பேரும் வர்றப்போ எக்ஸலண்ட் ஹோட்டல் எக்ஸலண்ட் ஹோட்டல்ல போய் டீ குடிக்க உட்கார்றோம். உட்கார்றப்ப அப்ப வந்து நம்ம யார் யாரு பூச்சியிலாது யார் இதெல்லாம் முடிவு பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் எதற்கு